SeaOfSriLanka கடலில் காங்கேசன்துறை கடற்பரப்பிற்குள் பிரவேசித்த இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற கடற்படை படகை இந்திய மீனவ படகு மோதியதில் கடற்படை உறுப்பினர் ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். கடற்படை படகிலிருந்து இந்திய மீனவர்களின் படகிற்குள் பிரவேசிப்பதற்கு முயற்சித்த போது இந்திய மீனவ படகு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் செலுத்தப்பட்டதால் ஏற்பட்ட விபத்திலேயே குறித்த கடற்படை உறுப்பினர் உயிரிழந்ததாக இலங்கை கடற்படையின் பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விபத்தை ஏற்படுத்திய படகிலிருந்து 10 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் பயணித்த அந்த படகும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இந்த மீனவர்கள் தமிழகத்தின் நாகப்பட்டினம் மாவட்டம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து வந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது.
මින් පෙර අවස්ථා කිහිපයක
இதற்கு முன்னரும் பல சந்தர்ப்பத்தில் இவ்வாறான சம்பவங்களை கடற்படை வீரர்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். கடற்படையினர் கைது செய்வதற்கு முற்படுகின்ற சந்தர்ப்பத்திலும் இலங்கை கடற்பரப்பிலிருந்து இந்திய மீனவர்களை விரட்டுவதற்கு முயற்சிக்கும் சந்தர்ப்பத்திலும் இவ்வாறான நிலைமைகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனாலும் இன்றைய தினம் துரதிருஷ்டவசமாக எமது கடற்படை வீரர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
රෝහලට ඇතුළත් කරන විට මිය ගොස් තිබෙනවා.
கடற்படையின் விசேட படகுகள் அணியின் உறுப்பினராக கடமையாற்றி வந்த 41 வயதான பிரியாந்த ரத்நாயக்க என்பவரை உயிரிழந்துள்ளார். குருநாகல் இப்பாகமுவ பகுதியைச் சேர்ந்த இவர் 2004ஆம் ஆண்டு கடற்படையில் இணைந்துள்ளதுடன் சுழியோடிகள் பிரிவில் திறமையை வெளிப்படுத்திய வீரராவார். இந்திய மீனவர்களின் இந்த அத்துமீறிய செயற்பாட்டினால் 6 வயது மகன் மற்றும் 11 வயது மகள் ஆகியோர் தனது தந்தையை இழந்துள்ளனர்.
12ට පමණ ලහිරු
இரவு 12 மணிக்கு லஹிரு தனது தந்தைக்கும் தாய்க்கும் தொலைபேசியில் இந்த விடயத்தை கூறியிருந்தார். படகில் சிறிய பிரச்சினை ஏற்பட்டது. படகில் மோதி விழுந்ததில் முதுகெலும்பு உடைந்து விட்டதாக கூறினார். தற்போது வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்வதாக கூறினார். பின்னர் அவர் உயிரிழந்ததாக அதிகாலை 2 மணிக்கு தொலைபேசியில் கூறியிருந்தார். கடற்படையில் உணவு விநியோக பிரிவிற்கு வேலைக்கு சென்ற இவர் இவருடைய நீச்சல் திறமை காரணமாக பின்னர் விசேட படகு பிரிவுக்கு சென்றுள்ளார். அதன் பின்னர் வெளிநாடுகளுக்கு சென்று பயிற்சிகளை பெற்றார். கடற்படைக்காக நற்பெயரை ஈட்டிக் கொடுத்த பிள்ளையே அவர்.
හදලා දුන්න ළමයෙක් කියලා හඳුන්වන්න.
இந்திய மீனவர்களின் இழுவை படகுகள் எமது தேசத்தின் கடல் வளத்தை தொடர்ந்தும் சுரண்டி வருகின்றமை தொடர்பில் நாம் தொடர்ந்தும் செய்தி வெளியிட்டு வருகின்றோம். இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளால் மீனவர்களின் படகுகளுக்கும் வலைகளுக்கும் ஏற்படுகின்ற பாதிப்பை மதிப்பிட முடிந்தாலும் இயற்கை வளத்திற்கு ஏற்படுகின்ற பாதிப்பை அடுத்த தலைமுறையினரும் சந்திக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையே காணப்படுகின்றது.
இந்திய மீனவர்களின் இந்த அத்துமீறிய செயற்பாட்டினை வடபகுதி மீனவர்கள் கண்டித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மற்றும் மன்னாரில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்புகளின் போது மீனவர்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
உயிரிழந்த கடற்படை வீரருக்கு மீனவர்கள் சார்பாக எமது அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றோம். மீனவர்களை தமிழகத்திலிருந்து வந்து எல்லை தாண்டி, குறிப்பாக SeaOfSriLanka என்று சொல்லக்கூடிய கடல் எல்லையை தாண்டி வரும் மீனவர்களை கைது செய்யும் நடவடிக்கையை மாத்திரமே அவர்கள் செய்கின்றார்கள். இன்று அதிகாலையில் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த படகொன்று காங்கேசன்துறை கரையோரம் வரை வந்து தொழில் செய்த வேளையிலேயே அந்த படகு கைது செய்யும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டது. அவர்கள் நினைத்திருந்தால் அந்த படகில் வந்தவர்களை தாக்கியிருக்கலாம் அல்லது காயப்படுத்தியிருக்கலாம். வெறுமனே கைதோடு நிறுத்தியிருக்கின்றார். இன்று உயிரிழந்திருக்கின்ற கடற்படை எமது நாட்டின் ஒரு குடிமகன் மாத்திரமல்ல, இந்த நாட்டை எல்லையை பாதுகாக்கும் ஒரு படை வீரன். எனவே இந்த ஒரு படை வீரன் இறைமை மீறப்படுவதை தடுப்பதற்கான செயற்பாட்டில் இருக்கும்போது உயிரிழந்திருக்கின்றார். கடந்த காலங்களை நாங்கள் பார்த்து கொண்டால் இதே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டினால் அவர்கள் சுடப்பட வேண்டும் என்ற கருத்தையும் அவர் வலியுறுத்தியது நமக்கு தெரியும். எனவே இன்று அவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இந்தியாவுக்கு சாதகமான செயற்பாட்டை செய்து கொண்டு இன்று இந்திய மீனவன ஒருவனால் எமது இறைமையில் பாதுகாத்த ஒரு கடற்படை வீரன் கொல்லப்பட்டிருக்கின்றான். அவனுக்கு இன்று ஜனாதிபதி சொல்லப்போகின்ற காரணம் என்ன? அதற்கு அவருக்கு வழங்கப் போகின்ற தீர்வு என்ன? வெறுமனே கைது செய்யப்படுகின்ற மீனவர்களை விடுவிக்குமாறும் அந்த படகுகளை விடுவிக்குமாறும் தொடர்ந்து கொக்கரித்து வருகின்றார் இந்த தமிழக முதலமைச்சர். ஆனால் அவர்கள் எல்லை மீறாதீர்கள், நீங்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்து மீறாதீர்கள் என்று என்றாவது ஒரு நாள் அவர் கூறியிருப்பாரா? எனவே இங்கு கடற்படை ஒருவர் இறந்ததுக்கும் அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது.
இந்த சம்பவம் அந்த தரப்பில் நடைபெற்றிருந்தால் இந்த விடயம் வித்தியாசமாக இன்று நிலவியிருக்கும்.
அவரை
இது அதற்காகவே நாங்கள் பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறோம். இதுபோல சம்பவங்கள் நிகழக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தும். இந்திய இழுவைமடி படகுகள் உங்களுடைய எல்லை தாண்டி அத்துமீறி செயல்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றதையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, எதிர்வரும் 27ஆம் தேதி இந்த பிரச்சினை தொடர்பாக இந்திய துணை தூதுவர் அலுவலகத்துக்கு முன்பு ஒரு பேரணியாக சென்று மகஜர் ஒன்றை கையளிப்பதாக நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம்.
எமது வளங்களையும் காக்கிறது வந்து எங்களோட கடற்படையினர் தான். எமது கடற்தொழிலாளர்கள் அவர்களை நம்பித்தான் இன்று கடலுக்கு செல்லுகிறார்கள். அவர்களினுடைய பாதுகாப்பில் எங்களுடைய கடற்தொழிலாளர்கள் வந்து கடற்தொழில் செய்து கொண்டு வருகிறார்கள்.
இதேவேளை இந்தியாவுக்கான இலங்கையின் உயர்ஸ்தானிகர் மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஆகியோருக்கிடையே இன்று நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த சம்பவம் தொடர்பில் கலந்துரையாடியதாக வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி ஷப்ரி நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இதன்போது விரைவில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டியதன் அவசியத்தை இலங்கை உயர்ஸ்தானிகர் சுட்டிக்காட்டியதாகவும் அமைச்சர் கூறினார். இரண்டு நாடுகளினதும் கடற்றொழில் அமைச்சுக்களை தொடர்புபடுத்திக் கொண்டு மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வினை காண வேண்டியுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவித்ததாகவும் அமைச்சர் அலி ஷப்ரி மேலும் குறிப்பிட்டார். SeaOfSriLanka எமது கடல், இலங்கையின் நிலப்பரப்பை விட 8 மடங்கு பெரிய கடல்.
பல்வேறு வளங்களைக் கொண்ட எமது நாட்டின் விலைமதிப்பற்ற பாரிய சொத்தாகும். எனினும் இலங்கையின் கடல் வளத்தை சூறையாடிச் செல்லும் நோக்கில் பெருந்திரளான இந்திய மீனவர்கள் இன்றும் எமது கடற்பரப்பிற்குள் நுழைந்த வண்ணமே உள்ளனர். இலங்கை பொருளாதாரத்திற்கு பாரிய பங்களிப்பை வழங்கும் கடற்றொழில் இந்திய மீனவர்களின் அத்துமீறலினால் இன்று முற்றாக அழிவடையும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. இந்திய மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த 14ஆம் திகதியுடன் நிறைவடைந்த நிலையில் ஒரு வாரத்திற்குள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த 36 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் 5 படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த 214 இந்திய மீனவர்கள் 28 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.